அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. கனிமொழி அக்கா வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, BJP யோட மாநில தலைவர் எங்களோட Annamalai அண்ணா வந்து நாகரிகமா பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாகரிகத்தை பத்தி யாரு பேசுறாங்கன்னு பாருங்க. நாகரிகம்னா என்னன்னே தெரியாத திராவிடத்துல இருக்க தலைவர்களும் நிர்வாகிகளும் நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. அந்த காலத்து திராவிட கட்சியோட தலைவர்கள் ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேடையில் ஏறி பேச ஆரம்பிச்சாருன்னா பீ போட்டு தான் கேட்கணும். அந்த அளவுக்கு பெண்களை வந்து அருவருக்கத்தக்க வகையில பேசுவாரு. அவரெல்லாம் வச்சுட்டு நாகரிகத்தை பத்தி யாரு பாடு எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம நாகரிகம், மேடை நாகரிகம், பேச்சு நாகரிகம் எல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மேடையில வந்து இரட்டை ஒரு டபுள் மீனிங் சாங்கை போட்டு விட்டு பெண்களை வந்து தரைக்குறைவா நடந்துக்கிற மாதிரி ஒரு ஆடைகள் எல்லாம் கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டு இருக்கிற திராவிட கட்சி நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க. நாகரிகத்தை பத்தி பேசும்போது இது எங்க ஆரம்பிச்சதுன்னு உதயநிதி அண்ணா வந்து கால் தூசுக்கு சமமாவாரா, மோடியோட கால் தூசுக்கு சமமாவாரான்னு சொல்லிட்டு Annamalai அண்ணா பேசினாருன்னு ஆரம்பிச்சீங்க. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க அப்பா வீட்டுக்கு ஆசை அப்படின்னு கேட்டார். உங்க அப்பா வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாகரிகமான பேச்சு. அதை யாரை பத்தி கேட்டிருக்காங்க? ஒரு பதவியில அமைச்சர் இருக்காங்க. அந்த அதாவது மத்தியில இருக்கிற ஒரு பெரிய அமைச்சர், முக்கியமான அமைச்சரை பார்த்து உங்க அப்பா வீட்டுக்கு ஆசான்னு கேட்கறது வந்து ரொம்ப நாகரிகமான பேச்சு. எங்க அண்ணா வந்து கால் நகத்துல இருக்க தூசிக்கு சமமாவாரன்னு கேட்டு நாகரிகம் இல்லாத பேச்சு. ஃபர்ஸ்ட் பெண்களை மதிக்க கத்துக்கோங்க. பெண்களை வந்து எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மேடையில வந்து பாட்டு போட்டுவிட்டு ரொம்ப கம்மியான ட்ரெஸ் போட்டு ஆட விடுறீங்கன்னு அதெல்லாம் ரொம்ப நாகரிகமா? உங்க கட்சியில் இருக்கிற கட்சி நிர்வாகிகளும் தலைவர்களும் எப்படி மேடையில பேசுறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நாகரிகத்தை பத்தி பாடம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. கனிமொழி அக்கா வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, BJP யோட மாநில தலைவர் எங்களோட Annamalai அண்ணா வந்து நாகரிகமா பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாகரிகத்தை பத்தி யாரு பேசுறாங்கன்னு பாருங்க. நாகரிகம்னா என்னன்னே தெரியாத திராவிடத்துல இருக்க தலைவர்களும் நிர்வாகிகளும் நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. அந்த காலத்து திராவிட கட்சியோட தலைவர்கள் ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேடையில் ஏறி பேச ஆரம்பிச்சாருன்னா பீ போட்டு தான் கேட்கணும். அந்த அளவுக்கு பெண்களை வந்து அருவருக்கத்தக்க வகையில பேசுவாரு. அவரெல்லாம் வச்சுட்டு நாகரிகத்தை பத்தி யாரு பாடு எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம நாகரிகம், மேடை நாகரிகம், பேச்சு நாகரிகம் எல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மேடையில வந்து இரட்டை ஒரு டபுள் மீனிங் சாங்கை போட்டு விட்டு பெண்களை வந்து தரைக்குறைவா நடந்துக்கிற மாதிரி ஒரு ஆடைகள் எல்லாம் கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டு இருக்கிற திராவிட கட்சி நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க. நாகரிகத்தை பத்தி பேசும்போது இது எங்க ஆரம்பிச்சதுன்னு உதயநிதி அண்ணா வந்து கால் தூசுக்கு சமமாவாரா, மோடியோட கால் தூசுக்கு சமமாவாரான்னு சொல்லிட்டு Annamalai அண்ணா பேசினாருன்னு ஆரம்பிச்சீங்க. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க அப்பா வீட்டுக்கு ஆசை அப்படின்னு கேட்டார். உங்க அப்பா வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாகரிகமான பேச்சு. அது யாரை பத்தி கேட்டிருக்காங்க? ஒரு பதவியில அமைச்சர் இருக்காங்க. அந்த அதாவது மத்தியில இருக்கிற ஒரு பெரிய அமைச்சர், முக்கியமான அமைச்சரை பார்த்து உங்க அப்பா வீட்டுக்கு ஆசான்னு கேட்கறது வந்து ரொம்ப நாகரிகமான பேச்சு. எங்க அண்ணா வந்து கால் நகத்துல இருக்க தூசிக்கு சமமா வரன்னு கேட்டு நாகரிகம் இல்லாத பேச்சு. ஃபர்ஸ்ட் பெண்களை மதிக்க கத்துக்கோங்க. பெண்களை வந்து எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மேடையில வந்து பாட்டு போட்டுவிட்டு ரொம்ப கம்மியான ட்ரெஸ் போட்டு ஆட விடுறீங்க, அதெல்லாம் ரொம்ப நாகரிகமா? உங்க கட்சியில் இருக்கிற கட்சி நிர்வாகிகளும் தலைவர்களும் எப்படி மேடையில பேசுறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நாகரிகத்தை பத்தி பாடம்.